Good morning. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சமான விகிதங்கள் பார்க்க போகிறோம். ஸோ சமான விகிதங்கள் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ராக்ஷன் இருக்குது. இப்போ 3/5. ஸோ இது வந்து நியூமரேட்டர், இது டினாமினேட்டர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொகுதி, இது வந்து பகுதி. இப்போ இந்த தொகுதியையும் பகுதியையும் ஒரே நம்பரால் நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணவோ அல்லது டிவைட் பண்ணவோ செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சமமான விகிதம் வந்து கிடைக்கும். இப்போ 3/5 அப்படின்றத ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 2ஆல் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். மல்டிப்ளை பண்ணால் 3 2s are 6, 5 2s are 10. So இந்த 6/10 அப்படின்றது இந்த 3/5ஓட ஒரு சமமான விகிதம். இப்போ 15/20 இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம 5ஆல் டிவைட் பண்ணுறோம். இப்போ 5ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? 3/4. ஸோ இந்த 3/4 அப்படின்றது இந்த 15/20ஓட ஒரு சமமான விகிதம். ஸோ வந்து சமான விகிதம் அப்படின்றது தொகுதி மற்றும் பகுதியை ஒரே எண்ணால் பெருக்கவோ அல்லது வகுக்கவோ செய்தால் சமான விகிதங்களை பெறலாம். ஸோ இந்த டாபிக் ஃபுல்லாக வந்து எப்படி வந்து சம விகிதங்களை வந்து பெறுறது அப்படின்றது தான் எல்லா சமமுமே இருக்கும். So next one, first one பார்த்திங்கன்னா விகிதம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பின்ன வடிவம், அதனோட ஃப்ராக்ஷனல் பார்ட் கொடுத்துருக்காங்க, அதனோட சமான விகிதம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1/3 அப்படின்றத இப்போ 2ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? 2/6 அப்படின்றது கிடைக்குது. மறுபடியும் இந்த 1/3ஐ 3ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு 3/9 அப்படின்ற சம விகிதம் கிடைக்குது. ஸோ வந்து அப்போ 1/3ஓட சமான விகிதங்கள் என்னென்ன அப்படின்னா 2/6, 3/9. இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன்ஸ் கண்டுபிடிக்கிறது தான் வந்து இங்கே சமான விகிதம். இப்போ 3:7 அப்படின்னு இருக்குது. இப்போ 3/7 நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ 2ஆல் மல்டிப்ளை பண்ணலாம். நம்ம எந்த நம்பரால் வேணாலும் மல்டிப்ளை பண்ணலாம். 3 2s are 6, 7 2s are 14. So இதை வந்து 6:14 அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு ஃப்ராக்ஷன். இன்னொன்று நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 3/7 இப்போ 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். 3 4s are 12, 7 4s are 28. அப்போ வந்து 6/14 அப்படின்றதும் 12/28 அப்படின்றதும் 3/7ஓட சமான விகிதம். இதை கேன்சல் பண்ணிங்கன்னா நமக்கு 3/7 தான் கிடைக்கும். இப்போ 3/14ஐ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 3 டைம்ஸ் செகண்ட் டேபிளில் 7 டைம்ஸ். ஸோ 3/7 கிடைக்கும். அதே மாதிரி 12/18ஐ கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா 6 டைம்ஸு 28 வந்து 14 டைம்ஸு, எகெயின் பண்ணிங்கன்னா 3 டைம்ஸு 7. ஸோ வந்து 3/7 தான் வந்து நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு 5:8, 5/8. இப்போ 5/8 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 2ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 5 2s are 10, 8 2s are 16. அப்போ 10/16 அப்படின்னு கிடைக்குது. அதே மாதிரி 5/8 4ஆல் பண்ணி பாருங்கள். 4ஆல் பண்ணிங்கன்னா 5 4s are 20, 8 4s are 32. So இதை கேன்சல் பண்ணிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த 5:8 அப்படின்ற இந்த பின்னமே தான், இந்த விகிதமே தான் நமக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன், கொடுக்கப்பட்ட விகிதங்களுக்கு 3 சமான விகிதங்களை கண்டறிந்து பெட்டிகளில் நிரப்புக. இப்போ வந்து விகிதம் கொடுத்துட்டாங்க, ரேஷியோ கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் வந்து ஒரு பிளேஸ் வந்து காலியாக இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ 4:5. இப்போ 4 4 இங்கே 4:5னா இங்கே இப்போ 8 ஆன்சர் கிடச்சிருச்சு. இங்கே என்னன்னு கேட்குறாங்க. இப்போ எதால் மல்டிப்ளை பண்ணால் 8 கிடைக்கும்? ஸோ 2ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 4 2s are 8. So மேலே எந்த தொகுதியை எந்த நம்பரால் நம்ம பெருக்கிறோமோ அதே நம்பரால் தான் நம்ம வந்து கீழேயும் வந்து பகுதியையும் நம்ம வந்து பெருக்கணும். அப்போ 5 2s are 10. அப்போ இங்கே ஆன்சர் வந்து 10. அதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ 4ஓட இந்த பாக்ஸ் வந்து காலியாக இருக்குது. ஸோ 5ஓட மல்டிப்ளை பண்ணும்போது 50 வருது. அப்போ 4/5 எதால் மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு இங்கே 50 கிடைக்கும்? 10ஆல் மல்டிப்ளை பண்ணோன்னா கிடைக்கும். அப்போ மேலேயும் நம்ம 10ஆல் பண்ணோம் அப்படின்னா 4 10s are 40. So இந்த பாக்ஸில் வந்து நம்ம 40 அப்படின்னு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4/5 ஆன்சர் வந்து இங்கே 12 இருக்குது. இங்கே என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் 12 கிடைக்கும்? 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் கிடைக்கும். ஸோ கீழேயும் நம்ம 3ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 15. அப்போ 12:15. நெக்ஸ்ட் ஒன் 4 7:2ன்னு இருக்குது. அப்போது 7:2ல் இங்கே 10 இருக்குது. ஸோ எதால் மல்டிப்ளை பண்ணால் 10 கிடைக்கும்? 5ஆல் மல்டிப்ளை பண்ணோம். அப்போ மேலேயும் நம்ம 5ஆல் பண்ணோம் அப்படின்னா 7 5s are 35. So answer வந்து இங்கே 35. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 7 2s are 14. அப்போது 7 இங்கே 2ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ கீழேயும் நம்ம 2ஆல் பண்ணோம் அப்படின்னா 2 2s are 4. Next 49 7/2 மேலே 49 கீழே கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம ஃபைண்ட் பண்ணும்போது மேலே வந்து பார்த்திங்கன்னா 7 7s are 49. அப்போ 2 7s are 14. So answer வந்து இங்கே 14. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா 8:5. இப்போ 8 divided by 5. So மேலே நியூமரேட்டரில் 32 நமக்கு கிடச்சிருச்சு. கீழே கண்டுபிடிக்கணும். அப்போ எதால் மல்டிப்ளை பண்ணோம்? 4ஆல் மல்டிப்ளை பண்ணோம். அப்போ 5 4s are 20. So answer வந்து இங்கே 20. நெக்ஸ்ட்டு இப்போ 5 டினாமினேட்டரில் தான் வந்து 50 இருக்குது. அப்போ நியூமரேட்டரில் இப்போ 5யும் 50யும் இருக்குது. அப்போ 10ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 50. அப்போ மேலேயும் நம்ம 10ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 8 10s are 80. Next 8/5 நியூமரேட்டரில் 16 இருக்குது. அப்போ டினாமினேட்டர் கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கே நம்ம வந்து 2ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 16 கிடைக்கும். அப்போ கீழேயும் நம்ம 2ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 5 2s are 10.
நெக்ஸ்ட் ஒன், விகிதம் கொடுத்துட்டாங்க, பின்ன வடிவம் கொடுத்துட்டாங்க, சமான விகிதம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். இப்போ 5/60, இப்போ 5/60 வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா 1 5 are 5, 60 வந்து 12 டைம்ஸ். அப்போ 1:2, அதாவது 1/12. ஸோ அதை நம்ம ரேஷியோவில் எழுதணும் அப்படின்னா 1:12. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே 4000 ஈஸ்ட் 6000 இருக்குது. அப்போ மேலே 3 0க்கு 3 0 கேன்சல், கீழேயும் 3 0 கேன்சல். அப்போ 2 2 are 4, 3 2 are 6. அப்போ என்ன ஆன்சர் வரும்? 2/3. ஸோ இதை நம்ம எழுதணும் அப்படின்னா 2:3. Next 1100 divided by 5500. So மேலே 2 0, கீழே 2 0 cancel. 1 11 are 11, 5 into 11 55. So வந்து ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1/5. ஸோ நம்ம அதை எழுதணும் அப்படின்னா 1:5. ஸோ நெக்ஸ்ட்டு சம் வந்து பார்த்திங்கன்னா குமரனிடம் ரூபாய் 600 உள்ளது. குமரனிடம் ரூபாய் 600 உள்ளது. அதனை விமலாவிற்கும் யாழினிக்கும் 2:3 என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார். இருவரில் யாருக்கு அதிக தொகை கிடைக்கும், எவ்வளவு? ஸோ இந்த ரெண்டு பேரில் யாருக்கு வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் விமலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பங்கு, யாழினிக்கு 3 பங்கு. அப்போ மொத்தம் எத்தனை பங்கு? 2:3, ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா 5. ஸோ மொத்த பங்குகள் வந்து 5. அதில் 2 பங்கு விமலாவுக்கு, 3 பங்கு யாழினிக்கு. மொத்த ரூபாய் வந்து எவ்வளோ அப்படின்னா 600 ரூபாய். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம விமலாவுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ விமலாவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் டினாமினேட்டரில் மொத்த பங்கு எவ்வளோ அப்படின்னா 5 பங்கு. 5 பங்குல விமலாவுக்கு கிடைக்க போகிறது 2 பங்கு. அப்போ 2 டிவைடட் பை 5. அப்போ இன்ட்டு 600, எவ்வளோ ரூபாய்க்கு? 600 ரூபாய்க்கு. ஸோ வந்து 5 பங்குல 2 பங்கு விமலாவுக்கு கிடைக்க போது ரூபாய் வந்து 600. ஸோ கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா 1 5 are 5, sorry 120. So 120 வந்து மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 240 ருபீஸ் வரும். இது வந்து விமலாவுக்கு கிடைக்க வேண்டிய தொகை. ஸோ இப்போ என்ன கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா யாருக்கு அதிக தொகை கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ யாழினிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மொத்த பங்கு 5, 5ல் எவ்வளோ ரூபாய், சாரி எத்தனை பங்கு? 3 பங்கு. 3 பங்குல எவ்வளோ ரூபாய்க்கு? 600ல் 3 பங்கு எவ்வளோ? ஸோ இங்கேயும் 1 5 are 5, 120 ருபீஸ் வரும். அப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 360 ருபீஸ். அப்போ யாருடைய பங்கு அதிகம் அப்படின்னா யாழினியோட பங்கு வந்து அதிகம். எவ்வளவு அப்படின்னா 360 ரூபாய். ஸோ முதல்ல வந்து இந்த பங்கு இந்த ரேஷியோஸை வந்து முதல்ல ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அவங்க ஒவ்வொருத்தரோட பங்குகள் மொத்த பங்கையும் அவங்களுக்கு எவ்வளோ பங்கு கிடைக்குது அப்படின்றதையும் என்ன அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் ஒன், கீழ்காணும் சமான விகிதங்களில் விடுபட்ட எண்களை நிரப்புக. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 3 இங்கே 9 கிடைச்சிருக்கு. அப்போ இங்கே 9 கிடைச்சிருக்கு அப்படின்னா இங்கே 3ஆல் மல்டிப்ளை பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து கீழே இப்போ 3:5னா 3/5, இங்கே 9 இருக்குது. அப்போ டினாமினேட்டரில் என்ன வரும்? அப்போ 5 × 3 15. ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பிளாங்காக இருக்குது. இங்கே 5க்கு வந்து பார்த்திங்கன்னா 2ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ 4 2 are 8. அடுத்து நெக்ஸ்ட் ஒன் 1:2. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6 இருக்குது, கீழே ஆன்சர் இல்லை. இதனோட விகிதம் வந்து 1/2 அப்படின்னு இருக்கு. இப்போ இங்கே 1ன்னு கிடைச்சிருக்கு. அப்போ இங்கே 1ன்னு கிடைச்சிருக்கு அப்படின்னா எதால் கேன்சல் பண்ணால், எதால் வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணால் இங்கே 1ன்னு வந்து ஆன்சர் கிடைச்சிருக்கும். 1 அப்படின்னா மல்டிப்ளையோ அல்லது டிவைடோ எல்லாமே நம்ம மல்டிப்ளைன்னு பார்க்கக்கூடாது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிவைடட் பை 6, 6ஆல் நீங்கள் வந்து டிவைட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா 1 கிடைக்கும். அதாவது 6 6ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து 1. அப்போ கீழேயும் நம்ம வந்து 6ஆல் டிவைட் பண்ணோம். அப்போ எந்த நம்பரை 6ஆல் டிவைட் பண்ணால் ஆன்சர் 2 கிடைக்கும்? 12ஆல் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 2ன்னு கிடைக்கும். ஸோ ஆன்சர் வந்து இங்கே 12. ஸோ நெக்ஸ்ட் ஒன், அடி அங்குலம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது ஃப்ராக்ஷன், இது ரேஷியோ 1/12 அப்படின்றது ரேஷியோ. ஸோ இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு இங்கே 2 கிடச்சிருக்கு. இங்கேயும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 12 2s are 24 கிடச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே 3ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 1 3s are 3. அப்போ 12ஐயும் நம்ம வந்து 3ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது எவ்வளோ கிடைக்கும்? 36. அடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே 72 இருக்குது. அப்போ 12ஆல் நம்ம வந்து எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் 72 கிடைக்கும். அதே தான் மேலே வந்து பார்த்திங்கன்னா எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால், ஸோ இந்த பிளேஸ் வந்து நமக்கு காலியாக இருக்குது. அப்போ 72 வரணும் அப்படின்னா நம்ம எவ்வளோவால் மல்டிப்ளை பண்ணோம்? 6 டைம்ஸ் பண்ணோம். அப்போ 6 டைம்ஸ் பண்ணோம் அப்படின்னா 12 × 6. ஸோ அப்போ மேலேயும் நம்ம 1 6 are 6. So answer வந்து இங்கே 6. நெக்ஸ்ட் ஸோ இந்த சம்மில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4 வாரத்துக்கு, இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாட்கள் வாரங்கள். 4 வாரத்துக்கு 28 நாள் அப்படின்னா 3 வாரத்துக்கு 21 நாள். அப்போ 2 வாரத்துக்கு எவ்வளோ? 2 வாரத்துக்கு 14 நாள். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா 7ஆல் மல்டிப்ளை பண்ணும். அதாவது கீழே இருக்கிற நம்பரை டினாமினேட்டரை மேலே இருக்கிற நம்பரோட 7ஆல் மல்டிப்ளை பண்ணுறாங்க. அப்போ 4 வாரத்துக்கு அப்போ 4 7s are 28, இங்கே 3 7s are 21, 2 7s are 14. அப்போது இங்கே 63 இருக்குது. அப்போ எத்தனை வாரங்களுக்கு 63 நாட்கள் வரும்? அப்போ இங்கே வந்து என்ன வரும் அப்படின்னா 9. ஏன்னா 9 7s are 63. ஏன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள். அப்போ 7ஆல் வந்து மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், சரியா தவறா என கூறுக. 5:7 என்பது 21:15க்கு சமான விகிதம் ஆகும். ஸோ 5/7ன்னு இருக்கு. இப்போ 5/7 அப்படின்றது 21/15க்கு சமமான்னு கேட்குறாங்க. இல்லை. ஸோ தப்பான விகிதம், ஏன்னா மாறி இருக்கு. இங்கே 3ஆல் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 15 கீழே இருக்குது, இங்கே 3ஆல் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 21 மேலே இருக்குது நியூமரேட்டரில். ஸோ இது வந்து ராங் ஆன்சர். அடுத்து 40ஐ 3:2 என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் மிகப்பெரிய பங்கு 24. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த பங்கை வந்து கூட்டிடணும். அப்போ 3:2 அப்படின்னா 3 + 2 = 5. ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு? 40ன்ற தொகையை வந்து நம்ம பண்ணணும். அப்போ மொத்த பங்கு 5, ஃபஸ்ட்டோட பங்கு வந்து பார்த்திங்கன்னா 3. எவ்வளவுக்கு? 40ஆக பிரிக்கணும். அப்போ 1 5s are 5, 8 5s are 40. அப்போ 8 3s are 24. So வந்து 3 பங்கு வந்து பார்த்திங்கன்னா 24 வருது. அப்போ 2 பங்குக்கு எவ்வளோ? 2/5 into 40, 8 2s are 16. So 24 16. So இதில் வந்து மிகப்பெரிய பங்கு 24ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆன்சர் வந்து ட்ரூ. கீழ்காணும் விகிதங்களுக்கு 2 சமான விகிதங்களை எழுதுக. 2 சமான விகிதங்கள் கேட்குறாங்க. அப்போ 3/2 இதை வந்து 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க. பண்ணால் 3 2s are 6, 2 2s are 4. ஒரு விகிதம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம எந்த நம்பரில் வேணாலும் பண்ணலாம். பட் நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் நம்ம ஒரே நம்பரால் வந்து மல்டிப்ளை பண்ணணும். 3 5s are 15, 2 5s are 10. So வந்து 2 விகிதம். அடுத்து 1:6. அப்போ எங்கேயும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 1 2s are 2, 6 2s are 12. இங்கேயும் வந்து பண்ணுங்கள். 3 1 3s are 3, 6 3s are 18. Next 5 divided by 4. இங்கே 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 5 2s are 10, 4 2s are 8. Next 5 by 4 into 3, 5 3s are 15, 4 3s are 12. So வந்து 2 சமான விகிதங்கள்.
நெக்ஸ்ட், கீழ்காணும் விகிதங்களில் பெரிய விகிதம் எது? இருக்கிறதுலையே பெரிய விகிதம் எது அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ ரெண்டு விகிதம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு விகிதங்களில் இப்போ 4/5. ஸோ எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டு விகிதங்களை வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ 4 2s are 8, 5 2s are 10. அடுத்து 4/5 3ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 3ஆல் பண்ணோம் அப்படின்னா 4 3s are 12, 5 3s are 15. So இங்கே வந்து பார்த்திங்கன்னா 8/15 இருக்குது. டினாமினேட்டர் ரெண்டும் வந்து சேமாக இருக்கணும். டினாமினேட்டர் ரெண்டும் வந்து சேமாக இருக்கும்போது இங்கே வந்து 8/15 இருக்குது, இங்கே 12/15. இந்த டினாமினேட்டர் இந்த பகுதி வந்து ஒரே மாதிரி இருக்கும்போது, இப்போ பகுதிகள் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய நம்பரை மட்டும் பார்த்து எது பெரிய எண்ணோ அது வந்து பெரிய விகிதம்னு சொல்லிடலாம். அப்போ இருக்கிறதுலையே பெரிய விகிதம் எது? 12/15 தான். அப்போ ஆன்சர் வந்து 4/5, 4:5 அப்படின்றது தான் வந்து பெரிய விகிதம். பார்க்கும்போது நமக்கு 8:15 மாதிரி தெரியும். பட் நம்ம வந்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா தான் தெரியும். அப்போ 4:5 அப்படின்றது தான் பெரிய விகிதம். Next sum 3:4 and 7:8. இது ரெண்டில் எது பெரிய விகிதம்? இதே மாதிரி தான் 4/3/4 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க. பண்ணிங்கன்னா 3 2s are 6, 4 2s are 8. அப்போ டினாமினேட்டர் என்ன வருது? 8 வருது. இங்கேயும் டினாமினேட்டர் 8 இருக்குது. அப்போ 6/8 பெருசா 7/8 பெருசா? 7/8 பெருசு. ஸோ இந்த விகிதம் பெரிய விகிதம். நெக்ஸ்ட்டு 1:2, அங்கே 2:1. ஸோ இதை வந்து 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க. 1 2s are 2, 2 2s are 4. So இது 1:2க்கு. இப்போ 2:1க்கு மேலேயும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள், கீழேயும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 2 2s are 4, 1 2s are 2. Next 2/1 மறுபடியும் 3ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3 2s are 6, 1 3s are 3. அடுத்து 2 1 4ஆல் பண்ணுங்கள். 4ஆல் பண்ணிங்க அப்படின்னா 1 1 2 sorry 2 4s are 8, 1 4s are 4. இப்போ 8/4 கிடச்சிருக்கு, இங்கே 2/4 இருக்குது. அப்போ 8/4 பெருசா 2/4 பெருசா? இந்த டினாமினேட்டர் வந்து சேமாக வர மாதிரி நம்ம பண்ணோம். இங்கே ஆல்ரெடி இங்கே 1 தான் இருக்குது. ஸோ 1 இருக்கும்போது நம்ம கீழே வந்து 4 கொண்டு வந்தோம் அப்படின்னா தான் நம்மளால் மேலே இருக்கக்கூடிய நியூமரேட்டரை வச்சு நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். அப்போ 8/4 இங்கே 2/4. ஸோ எது வந்து பெரிய விகிதம் அப்படின்னா இந்த 8/4. அப்போ 8/4 இருக்கிறது எது? இந்த 2:1. ஸோ இதுதான் வந்து பெரிய விகிதம்.
நெக்ஸ்ட் சம், கீழ்காணும் எண்களை கொடுக்கப்பட்ட விகிதத்தில் பிரிக்கவும். ஸோ நம்ம முன்ன போட்ட மாதிரி தான் 3:2ன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிரிக்கிறது 20, 20ன்ற எண்ணால் வந்து நம்ம பிரிக்கணும். ஸோ மொத்த பங்கு 5. அப்போ மொத்த பங்கு வந்து நமக்கு 5. அப்போ ஃபஸ்ட்டு ஒன் 3 × 20, இது 4 டைம்ஸ். அப்போ 3 4s are 12. So இதனோட வேல்யூ வந்து 12. அப்போ 2ஓட வேல்யூ என்ன? இப்போ மொத்த பங்கு 5ல் 2 பங்குக்கு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ 4. அப்போ ஆன்சர் வந்து 8. அப்போ இதனோட பங்கு 8. அப்போ இதனோட பங்கு 12. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இந்த மதிப்பு வந்து கிடைக்கும், 20ன்றது கிடைக்கும். அப்போ 3 பங்கு, இந்த 20 3 பங்காக பிரித்தோம் அப்படின்னா 12, 2 பங்காக பிரித்தோம் அப்படின்னா 8. அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு 4:5. 4:5 27ஆல் பிரிக்கணும். 27ங்கிற அமௌண்ட்டை வந்து பிரிக்கணும். இப்போ 4 பங்கு, இங்கே 5 பங்கு. அப்போ ரெண்டையும் நம்ம கூட்டணும் அப்படின்னா எவ்வளோ வரும்? 9ன்னு வரும். அப்போ 9ல் 4 பங்குக்கு பிரித்தோம் அப்படின்னா 1 9s are 9, 3 9s are 27. அப்போ 4 3s are 12. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 9ல் 5 பங்குக்கு எவ்வளோ அப்படின்னா 5 3s are 15. அப்போ இதனோட பங்கு 12, 5 பங்கோட மதிப்பு 15. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா இங்கே 27 வரும். ஸோ நெக்ஸ்ட் சம் 6:14 40க்கு பிரிக்கணும். அப்போ 6ஐயும் 14ஐயும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 20 நமக்கு கிடைக்கும். அப்போ 20ல் 6, 20ல் 20ல் 6 பங்கு இன்ட்டு 40, 6 2 12. அப்போ 20ல் 14 பங்குக்கு எவ்வளோ அப்படின்னா 28. ஸோ இங்கே 12, 6 பங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 வருது. 14 பங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28 வருது. நெக்ஸ்ட் சம், ஒரு குடும்பத்தில் மாத செலவுகளின் மல்லிகைக்கும் காய்கறிக்கும் ஆகும் செலவுகளின் விகிதம் 3:2. ஸோ வந்து எது எதுக்கு அப்படின்னா மல்லிகை காய்கறி ரெண்டுக்கும், இது மல்லிகை இது காய்கறிக்கு 3:2. இவை இரண்டிற்கும் ஒரு மாதத்திற்கு 4000 ரூபாய் ஒதுக்கப்பட்டால் மல்லிகை காய்கறி ஆகியவற்றிற்கு 4000 ரூபாய் ஒதுக்குறாங்க மல்லிகைக்கும் காய்கறிக்கும். அப்போ வந்து இந்த 4000 ரூபாயில எவ்வளோ எவ்வளோ ரூபாய் வந்து போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நமக்கு கொடுத்துருக்கிற ஃப்ராக்ஷன் ஃபஸ்ட்டு ஸ்டெப் 3:2. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 5, இந்த 5 5ன்னு வருது. அதில் 3 பங்கு மல்லிகைக்கும் 2 பங்கு வந்து பார்த்திங்கன்னா காய்கறிக்கும் போகுது. ஸோ எவ்வளவு ரூபாய்? 4000 ரூபாய். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மல்லிகைக்கு கண்டுபிடிக்கிறோம். 5ல் 5ல் மொத்த பங்கு 5, 5ல் 3 பங்கு வந்து மல்லிகைக்கு போகுது. எவ்வளவு ரூபாய்? 4000 ரூபாய். அப்போ 1 5 are 5, 8 5 are 40, 0 0. அப்போது ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 3 8 are 24. So 2400 ரூபாய் வந்து மல்லிகைக்காக செலவு பண்ணுறாங்க. அடுத்து காய்கறிக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க? மொத்த பங்கு 5, அதில் 2 பங்கு 4000 ரூபாய். 8 2 are 16. அப்போ 1600 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிக்கு. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு 4000 வரும். அப்படி வந்தால் நம்ம ஆன்சர் ரைட்டு, இது வரல அப்படின்னா ஆன்சர் தப்பு. அப்போ 2400 ரூபாய், 1600 ரூபாய். நெக்ஸ்ட் ஒன், 63 சென்டிமீட்டர் நீளம் உள்ள ஒரு கோட்டு துண்டை 3:4 என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் கோட்டு துண்டுகளின் நீளங்கள் நீளங்களை காண்க. அப்போ 63 சென்டிமீட்டர் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 63 சென்டிமீட்டர். இதை எத்தனை பங்காக பிரிக்கிறாங்க? 3:4 பங்காக பிரிக்கிறாங்க. அப்போ 3ஐயும் 4ஐயும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வரும்? 7 வரும். அப்போ ஃபஸ்ட்டு 7ல் ஃபஸ்ட்டு எத்தனை? 3. 3ல் 63 எடுத்துக்கணும். ஓர் 7 7 63 வந்து பார்த்திங்கன்னா 9 டைம்ஸ். அப்போ 3 9s are 27. அடுத்து 4 டைம்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1 7s are 7, 63 9 times, 4 9s are 36. So இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 63 வரணும். அப்படி வந்தால் தான் நம்ம ஆன்சர் ரைட்டு. ஸோ இதனோட நீளங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 பங்குக்கு 27, 4 பங்குக்கு 36. நெக்ஸ்ட்டு 2:3 மற்றும் 4 டேஸ் ஆகியவை சமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பு. அப்போ 2 2ஆல் மல்டிப்ளை பண்ணோம் 4 கிடைச்சிருச்சு. அப்போ 2 பண்ணோம் அப்படின்னா இங்கே ஆன்சர் 6. ஸோ 6 தான் ஆன்சர். 4:7 சமான விகிதம், இதனோட சமான விகிதம் எது அப்படின்னா 4 இருக்குது. சமான விகிதம் இப்போ 4 டிவைடட் பை 7. அப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதனோட சம விகிதம் எது வரும் அப்படின்னா 12:12. 3ஆல் பெருக்கி பாருங்க. 4 3 12, 7 3 21. ஸோ இதுதான் வந்து சம விகிதம். நெக்ஸ்ட்டு சம் 16 டிவைடட் பை 24. இதுக்கு சமான விகிதம் எது வந்து சமான விகிதம் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த 16 டிவைடட் பை 24 இதை வந்து முதல்ல கேன்சல் பண்ணோம். கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 4 24 வந்து பார்த்திங்கன்னா 8 டைம்ஸு.
Sorry 6 times, 2 2s are 4, 3 2s are 6. So நம்ம கிடைக்கிறது வந்து 2/3 அப்படின்ற ஃப்ராக்ஷன் வந்து கிடைக்குது, விகிதம் வந்து கிடைக்குது. ஸோ இப்போ இந்த 2/3 6ன்னு இருக்குது. அப்போ 3ஆல் மல்டிப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2 3s are 6, 3 3s are 9. So இது வந்து ஒரு சமான, எங்கே சமான விகிதம் அல்லன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஆன்சர் இல்லை. ஸோ இது வந்து கரெக்டாக அடாப்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு 12/18. அப்போ 12னா நமக்கு வந்து 6ஆல் மல்டிப்ளை பண்ணி பார்க்குறோம். 6ஆல் மல்டிப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2 6 are 12, 3 6 are 18. So இதுவும் சமமான விகிதம், இதுவும் சமமான விகிதம். அடுத்து 10/15. ஸோ 2/3 10 வரணும் அப்படின்னா 5ஆல் பண்ணணும். அப்போ இதுவும் சமான விகிதம், ஏன்னா 10/15 வந்துரு. அடுத்து நெக்ஸ்ட்டு 2/3 இங்கே வந்து பார்த்திங்கன்னா 20 இருக்குது. அப்போ 20னா நம்ம இங்கே 10ஆல் பண்ணோம். கீழே 10ஆல் பண்ணால் நமக்கு இங்கே 30 தான் வரணும், ஆனால் 28 தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ரைட் ஆன்சர், இதெல்லாம் ராங் ஆன்சர். இதுதான் வந்து சமான விகிதம் அல்ல. நெக்ஸ்ட் ரூபாய் 1600 ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு 3:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? ஸோ ஏ பி விகிதம் வந்து எவ்வளோ? 3:5. ஸோ 3ஐயும் 5ஐயும் நம்ம கூட்டணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடியது 8. ஸோ மொத்தம் 8 பங்குல என்ன கேட்குறாங்க? பிக்கு மட்டும்தான் கேட்குறாங்க. அப்போ பியோட இது என்ன? 5. ஸோ அதை மட்டும் நம்ம போட்டால் போதும். என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் நம்ம போட்டால் போதும். ஸோ தொகை வந்து 1600. 2 8s are 16. அப்போ 200 பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படின்னா 1000 ரூபாய் வரும். ஸோ 1000 அப்படின்றது தான் ஆன்சர். ஸோ இதோட வந்து 3.2ல் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.